இங்கே காணலாம். ராமேஸ்வரம் பித்ருதோஷம் நீங்க செய்ய வேண்டிய முறை. ராமேஸ்வரம் இந்தியாவின் பன்னிரண்டு ஜோதிர்லிங்க தலங்களில் ஒன்று. இத்தலம் பித்ருக்களின் முன்னோர்களின் ஆசியை பெறவும் அவர்களின் சாபமான பித்ரு தோஷத்தை போக்கவும் மிகவும் உகந்த இடமாக சாஸ்திரங்களில் போற்றப்படுகிறது. ராமபிரானே ராவணனை கொன்ற பிரம்மஹத்தி தோஷம் நீங்க சிவலிங்க பிரதிஷ்டை செய்து வழிபட்ட தலம் இது. செய்ய வேண்டிய முக்கிய சடங்குகள். ஒன்று. அக்னி தீர்த்தத்தில் நீராடல், கடல் குளியல். முதலில் ராமேஸ்வரம் அக்னி தீர்த்த கடலில் புனித நீராட வேண்டும். பித்ரு தோஷம் போக்கும் ஆற்றல் இந்த தீர்த்தத்திற்கு கூறப்படுகிறது. இரண்டு. இருபத்திரண்டு தீர்த்தங்களில் நீராடல். பிறகு ராமநாத சுவாமி கோவிலுக்குள் இருக்கும் இருபத்திரண்டு புனித தீர்த்தங்களில் நீராடுவது மிகவும் விசேஷமானது. ஒவ்வொரு தீர்த்தத்திற்கும் ஒரு சிறப்பு உண்டு. மூன்று. சிரார்த்தம் அல்லது தர்ப்பணம் செய்தல். தர்ப்பணம் இது முன்னோர்களுக்கு எள், திலம் மற்றும் நீரளித்து அவர்களின் பசியையும் தாகத்தையும் போக்கும் ஒரு கிரியையாகும். பிண்ட சிரார்த்தம். மிகவும் கடுமையான பித்ருதோஷம் உள்ளவர்கள் அரிசி மாவினால் செய்யப்பட்ட உருண்டைகளை பிண்டம் முன்னோர்களுக்கு அளித்து அந்த பிண்டங்களை கடலில் கரைக்கும் சடங்கை செய்வது அவசியம். நான்கு. தில ஹோமம், எள் ஹோமம். பித்ருதோஷம் மிக அதிகமாக உள்ளவர்கள் வேதம் அறிந்த பண்டிதர்களைக் கொண்டு தில ஹோமம், எள் கொண்டு செய்யப்படும் யாகம் செய்வது சிறப்பானது. இந்த ஹோமம் முன்னோர்களுக்கு முக்தி அளிக்க உதவுகிறது. ஐந்து. ராமநாத சுவாமி தரிசனம். நீராடலுக்குப் பின் ஈர வஸ்திரத்துடன் ராமநாத சுவாமி மற்றும் பர்வதவர்த்தினி அம்மன் ஆகியோரை தரிசனம் செய்து வழிபட வேண்டும். ஆறு. ராமேஸ்வரத்தில் தங்குதல். திலஹோமம் போன்ற சடங்குகள் செய்பவர்கள் அன்றிரவு ராமேஸ்வரத்தில் தங்கி மறுநாள் செல்வது மரபு. பித்ரு கடன் செலுத்தச் சிறப்புடைய நாட்கள். முன்னோர்களுக்குரிய பித்ரு கடன்களை செலுத்த சில நாட்கள் மிகவும் சிறப்பு வாய்ந்தவையாக கருதப்படுகின்றன. அமாவாசை. ஒவ்வொரு மாதமும் வரும் அமாவாசை திதி பித்ருக்களை வழிபடுவதற்கும் தர்ப்பணம் செய்வதற்கும் ஏற்ற நாள். தை அமாவாசை மற்றும் ஆடி அமாவாசை இந்த இரண்டு அமாவாசைகளும் மிகவும் விசேஷமானவை. இந்நாட்களில் ராமேஸ்வரம் சென்று பித்ரு கடன் செய்வது அதிக பலனை தரும். மகாலயபட்சம். புரட்டாசி மாதத்தில் பௌர்ணமிக்கு அடுத்த பிரதமை திதியில் தொடங்கி அமாவாசை வரை வரும் பதினைந்து நாட்கள் மகாலயபட்சம். இந்த காலகட்டத்தில் ராமேஸ்வரம் சென்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் மற்றும் சிரார்த்தம் செய்தால் ஏழு தலைமுறை பித்ருக்களின் ஆசி கிடைக்கும் என்பது ஐதீகம். மறைந்தவர்களின் திதி சிராத்தம். முன்னோர்கள் இறந்த திதியில் வருடா வருடம் சிராத்தம் செய்வது மிக முக்கியமான பித்ரு கடமையாகும். மக நட்சத்திரம். பித்ருக்களுக்கு உரிய நட்சத்திரம் மக என்பதால் மாதா மாதம் வரும் மக நட்சத்திரத்திலும் பித்ரு பூஜை செய்யலாம். ராமேஸ்வரமும் ஜோதிடமும். பொதுவாக ஒரு கோவிலை ஒரு குறிப்பிட்ட ராசிக்குரியது என்று நேரடியாக வரையறுக்கும் ஜோதிட விதிமுறைகள் குறைவாகவே உள்ளன. இருப்பினும் ராமேஸ்வரம் ஒரு ஜோதிர்லிங்க தலம் மற்றும் பித்ருதோஷ நிவர்த்தி தலம் என்பதால் ஜோதிடத்தில் சில ராசிகள் மற்றும் பாவங்கள் வீடுகள் மூலம் ராமேஸ்வரம் செல்வதன் சிறப்பு விளக்கப்படுகிறது. ராமேஸ்வரம் எந்த ராசியை குறிக்கிறது?
பொதுவாக பித்ருக்களை குறிக்கும் மற்றும் முக்திக்கு வழிவகுக்கும் தலங்கள் நீர் ராசிகளுடன் கடகம், விருச்சிகம், மீனம் அல்லது மோட்ச பாவத்தை பன்னிரண்டாம் வீடு குறிக்கும் மீனம் ராசியுடனும் தொடர்புபடுத்தப்படுகின்றன. ராமேஸ்வரம் கடற்கரையில் அமைந்துள்ளதாலும் புனித நீராடல் இங்கு மிக முக்கியம் என்பதாலும் இது நீர் ராசிகளின் ஆதிக்கத்தை பெற்றிருப்பதாக கருதலாம். மேலும் இது முக்தி அளிக்கக்கூடிய ஒரு தலமாக இருப்பதால் மீனம் ராசியின் அம்சங்கள் இங்கு வலுவாக உள்ளன என பொதுவில் கூறப்படுகிறது. எந்தெந்த ராசிக்காரர்கள் ராமேஸ்வரம் செல்வது சிறப்பு? பித்ரு கடன் செலுத்துவதற்கு அனைத்து ராசிக்காரர்களும் ராமேஸ்வரம் செல்லலாம். குறிப்பாக உங்கள் ஜாதகத்தில் பித்ரு தோஷம், முன்னோர் சாபம் உள்ளதை உணர்த்தும் கிரக அமைப்புகள் இருந்தால் நீங்கள் கட்டாயம் சென்று பித்ரு கடன் செலுத்த வேண்டும். பித்ரு தோஷம் உள்ளதை காட்டும் சில ஜோதிட அமைப்புகள்: சூரியன், சந்திரன், ராகு, கேது, சூரியன், சந்திரன் அல்லது லக்னம் இவற்றுடன் ராகு அல்லது கேது இணைந்து ஐந்து, ஒன்பது, பத்து அல்லது பன்னிரண்டாம் வீடுகளில் இருப்பது. குறிப்பாக தந்தை வழி பித்ருக்களுக்கு சூரியன், தாய் வழி பித்ருக்களுக்கு சந்திரன். ஒன்பதாம் வீடு. ஒன்பதாம் இடம் தந்தை, பாக்கியம், தர்மம் அல்லது அதன் அதிபதி நீசமடைந்து பலவீனமாக இருப்பது. ஐந்தாம் வீடு. ஐந்தாம் வீடு பூர்வ புண்ணியம், குழந்தைகள் அல்லது அதன் அதிபதி ராகு கேதுவுடன் இணைந்து பலவீனமாக இருப்பது. சனியின் தொடர்பு. ஜாதகத்தில் ஒன்பதாம் அதிபதியுடன் சனி அல்லது ராகு கேதுவின் தொடர்பு இருப்பது. எனவே கீழே குறிப்பிடப்பட்டுள்ள ராசிகளின் பித்ருஸ்தானம் ஒன்பதாம் வீடு அல்லது பூர்வ புண்ணியஸ்தானம் ஐந்தாம் வீடு பலவீனமாக இருந்தால் ராமேஸ்வரம் செல்வது கூடுதல் சிறப்பு. மேஷம், கடகம், சிம்மம், விருச்சிகம், தனுசு, மகரம், மீனம் இந்த ராசிகளைச் சேர்ந்தவர்களுக்கு பூர்வ புண்ணியஸ்தானமோ அல்லது பாக்கியஸ்தானமோ ஒரு குறிப்பிட்ட கிரகத்தின் ஆதிக்கத்தில் இருக்கும்போது பித்ருதோஷம் அதிகம் இருந்தால் ராமேஸ்வரம் செல்வது நல்ல பலன் தரும். குறிப்பு: பித்ரு தோஷம் உள்ளதா என்பதை ஒரு நல்ல ஜோதிடரின் ஆலோசனையுடன் அறிந்து கொண்டு அவர்கள் கூறும் பரிகாரங்களுக்கு ஏற்ப ராமேஸ்வரம் சென்று முறையாக பித்ரு கடன் செலுத்துவது மிகுந்த நன்மையை தரும்.